கழக தலைவர் அவர்கள் நேற்றைய தினம் மிகப்பெரிய மாநாட்டில் களமாவூரில் மூகாம்பிகை பொறியியல் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்ற அந்த மாநாட்டில் அனைவரும் பங்கேற்றோம். எல்லாம் நினச்சிருக்கோம் நினச்சிருக்கலாம் மாநாட்டில் கலந்துக்கிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய கூட்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்காது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நம்முடைய india கூட்டணியின் தமிழ்நாட்டின் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்து விட்டால் இன்னைக்கு இல்லை தினம் அறிவித்தாலும் நம்முடைய கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டத்தையோ அல்லது மறியல் போராட்டத்தையோ புதுக்கோட்டை மண்ணில் வெற்றிகரமாக நடத்துவதற்கு முடியும் என்பதற்கு சாட்சிதான் இந்த கூட்டம். ஆக இந்த நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்கள் நேற்று அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த S I R சம்பந்தமாக விளக்கமாக நீங்கள்லாம் வந்திருப்பீங்க, கே கேட்டிருப்பீங்க. ஆக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு கொடுக்க கொடுக்கின்ற முக்கியத்துவம் எதற்கென்றால், நம்முடைய பெண்கள் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த இன்னைக்கு நிலைமையில் தமிழ்நாட்டில் நம்மெல்லாம் வாக்காளர் இல்லை. இதை நம்ம நிர்வாகிகளும் உணர்ந்துக்கணும், நம்ம பெண்களும் உணர்ந்துக்கணும். விட்டிங்கன்னா நம்மளோட ஓட்டை மோடி காலி பண்ணிட்டு போவார். வாக்காளர் பட்டியலில் நம்ம எப்போதும் அந்த வாக்காளர் பட்டியலை நம்ம சத்துணவு அமைப்பாளரோ அல்லது பிஎல்ஓக்கள் கொண்டு போய் அந்த வாக்குச்சீட்டுக்கு வாக்களிக்கும் நாளுக்கு முன்னால் கொடுக்கும்போது தான் நம்ம போய் வாக்கு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம பார்க்குற அந்த எண்ணமே நமக்கு இருக்காது. ஆக திட்டமிட்டு இப்போ மோடி என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம தூங்கிட்டு இருப்போம், நம்ம வாக்கெல்லாம் திருடிட்டு அவர் ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியில் வடநாட்டு புலம்பெயர்ந்த வடநாட்டு தொழிலாளர்கள், இப்போ சொன்னவங்க மாதிரி ஹிந்தி பேசுகிறவங்க கட்டட வேலைக்கும் பான்பராக்கு உள்ளிட்ட நகரங்களில் உள்ளவங்கெல்லாம் பெரும்பாலும் பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு மேலே இருபதாயிரம் பேருக்குள்ளே நிச்சயமாக எல்லா தொகுதிகள்லையும் மாநகராட்சியில் நகராட்சியில் இங்கே கூட இருக்காங்க கட்டிட தொழிலாளர்கள். ஆக அவங்களெல்லாம் வாக்காளர்களை சேர்த்தா அவங்கெல்லாம் bjpக்கு தான் வாக்களிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை மோடிக்கு. ஆக நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா நம்முடைய வாக்குகளை சேர்க்க முடியாமல் போகும். நீங்கள் கூட நினைக்கலாம் என்ன ஓட்டே இல்லைன்னு சொல்கிறாருன்னு. சத்தியமாக சொல்கிறேன், இப்போ நம்ம யாருக்குமே ஓட்டு இல்லை.
சேர்த்தாதான் ஓட்டு. ஆக நம்முடைய அனைத்து கட்சி பிஎல்ஏக்களும் நிச்சயமாக இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்துள்ள அந்த வழக்கில் தீர்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைக்காவிட்டாலும் நம்முடைய india கூட்டணி தமிழ்நாட்டு வாக்காளர்களை சேர்த்து எல்லோரும் முன்மொழிந்ததைப் போல நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவதற்கு நாம் உழைக்க வேண்டும். அந்த டிசம்பர் மூணாம் தேதிக்குள்ளே நம்ம வாக்காளர்களை சேர்க்க வேண்டும். அது வரைக்கும் கூட நம்ம காத்திருக்க வேண்டியதில்லை. ஒரு வாக்குச்சாவடிக்கு ஆயிரத்தி இரநூறு ஓட்டுன்னா அந்த ஆயிரத்தி இரநூறு ஓட்டுகளை நம்ம நாலு நாளுக்குள்ளே சேர்க்கலாம். ஆக அந்த பணிகளை திட்டமிட்டு நாம் சேர்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலை சொல்கிறாங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கவங்க சேர்க்க வேண்டியதில்லைன்னு நம்ம நினச்சோம்னா, அசால்ட்டாக இருந்தோம்னா அந்த வாக்காளர் பட்டியலில் இன்னைக்கு இருபத்தி நாலு ஆண்டுகள் கழித்து நிறையா பேர் செத்து போயிருப்பாங்க, இடமாறி போயிருப்பாங்க, டிரான்ஸ்ஃபரில் போயிருப்பாங்க. அதை போல் இன்னைக்கு இருபத்தி நாலு வயசு உள்ளவங்க அதில் வாக்காளராக இருக்கிறதுக்கு, புதிய வாக்காளர்கள் அதில் வாக்காளர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக நாம் அதையே நம்பி இருக்காமல் அந்த கொடுக்கப்பட்டுள்ள டெமினரேஷன் ஃபார்ம், அந்த படிவத்தை நம்ம நம்ம வீட்டில் உள்ளவங்க அத்தனை பேர்த்தையும் அதில் எழுதி கொடுத்து வாக்காளர்களாக இணைப்பதற்கு நாமெல்லாம் அந்த வாக்காளர்களை சேர்ப்பதற்கு உறுதிப்படுத்த வேண்டும். இது ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் உள்ள கடமை, கட்சிகளுக்கும் உள்ள கடமை மட்டுமென்று நாம் நினைக்காமல் பொதுமக்கள், தாய்மார்கள், இப்போ நீங்கள் அந்த பிஎல்ஓ வருவாங்க, அப்போ இல்லைன்னா உங்கள் ஓட்டை நிச்சயம் சேர்க்க மாட்டாங்க. ஆக திட்டமிட்ட சதி இது, வந்து வாக்கு திருட்டு. ஆக இதை நம்ம அனுமதிச்சோம்னா கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர் எண்ணிக்கையில் பாதி காணாமல் போகும். ஆக இந்த சதியை முறியடிப்பதற்கு இப்போ நம்ம நீங்கள் என்னடா பாதி ஓட்டை காணோம்னு சொல்லலாம். அறுபத்தி ஏழு லட்சம் வாக்கு வாக்காளர்களை பீகாரில் நீக்கிட்டு தான் மோடி இன்னைக்கு வந்து அந்த தேர்தலை நடத்தி கொண்டுள்ளார். ஆக ராகுல் காந்தி அவர்கள் அதை உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்ட பின்னால் இருபத்தோரு லட்சம் பேரை தான் சேர்த்துருக்காங்க. ஆக மீதி நாற்பத்தேழு லட்சம் ஓட்டை திருடிட்டாங்க. ஆக தமிழ்நாட்டில் ஏன் நட நடக்க முடியாது?
ஆக ஜனவரி மாதத்துக்குள்ளே அந்த வாக்குகளை வாக்காளர் பட்டியல் வெளியே வந்துருச்சுன்னா நம்ம சேர்க்க முடியாது. அதனால் டிசம்பர் மூணுக்குள்ளே தயவு செய்து அந்த பணிகளை பிஎல்ஏ டூ, பிஎல்சி அனைவரும் அனைத்து கட்சியினரும் செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த வாக்கு திரட்டு முயற்சியை முறி முறியடிப்பதற்கு நாமெல்லாம் ஓரணியில் நின்று தலைவர் தளபதி தலைமையில் உழைப்போம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்து தந்த வாய்ப்புக்கு நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.